Hi South F D F S viewers, Simbu காதலித்து கழட்டிவிட்ட ஐந்து நடிகைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சார்மி. சார்மி காதல் அழிவிதலை படத்தில் சிம்புக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் போதே சிம்புவும் சார்மியும் காதலித்து வந்ததாக அப்போதையே அப்போதைக்கே பல பத்திரிகையில் நியூஸ் வெளிவந்திருக்கு. மேலும் இந்த படத்துடைய பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பத்திரிகையாளர் ஒருவர் சிம்புவை பார்த்து, நீங்களும் ஷார்மியும் காதலிக்கிறாங்களாமே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு simbu, ஆமாம், நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சோம், ஆனால் இப்போ பிரேக்கப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஸ்வர்யா தனுஷ். இவங்க வந்து ரஜினியுடைய மூத்த மகள் என்பதும் நடிகர் தனுஷுடைய மனைவி என்பதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். மேலும் சிம்புவுடைய திரைப்பயணத்தின் ஆரம்பத்தில் ஐஸ்வர்யா தனுஷும் சிம்புவும் காதலிச்சு வந்திருக்காங்க. ஆனால் இவங்களுடைய காதலுக்கு ரஜினிகாந்துடைய குடும்பத்தார் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சனால இவங்க தங்களுடைய காதலை பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க. மேலும் இவங்க பேசிக்கிட்ட ஃபோன் கால் யூடியூப்பில் லீக் ஆகி கடும் வைரலாக போச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த கதையை மையமாக வச்சு தான் simbu மன்மதன் என்ற படத்தையே எடுத்திருந்தார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நயன்தாரா. நயன்தாரா வல்லவன் படத்தில் சிம்புக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பித்த டயத்துலேயும் சிம்புவுக்கும் நயன்தாராவுக்கும் காதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேலும் இவங்க ரெண்டு பேரும் சினிமா சம்மந்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகளிலும் பொது இடங்களுக்கும் சேர்ந்தே வர ஆரம்பித்தாங்க. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட பர்சனல் ஃபோட்டோ, அதாவது லிப்லாக் கொடுத்த மாதிரியான சில ஃபோட்டோக்கள் வந்து simbu லீக் பண்ணனால நயன்தாராவுக்கும் சிம்புவுக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க தங்களுடைய காதலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்ஷிகா. கன்ஷிகா சிம்புவோட சேர்ந்து வேட்டை மன்னன் என்ற படத்தில் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த படம் இன்ன வரையும் வெளியே வரல. அடுத்து வாலு படத்தில் சேர்ந்து நடிக்கும்போது சிம்புவுக்கும் கன்ஷிகாவுக்கும் love ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை நிரூபிக்கும் வகையில் இவங்க ரெண்டு பேரும் கன் கன்ஷிகாவோட பர்த்டே பார்ட்டியில் எடுத்துக்கிட்ட, அதாவது கட்டி பிடிச்சி இருக்கிற மாதிரியான எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸில் வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இந்த ஜோடி மீது யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல. ஒரு நாள் திடீர்னு simbu பத்திரிகையாளர் பேட்டியில் கன்ஷிகாவுடான காதலை வந்து நான் பிரேக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வரலட்சுமி. வரலட்சுமி போடா போடி படத்தில் சிம்புக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துடைய ரிலீஸுக்கு அப்புறம் என்னதான் இவங்களை பற்றி கிசு கிசு வந்திருந்தாலும் மதகஜா படத்தில் நடிக்க ஆரம்பித்ததுலேருந்து விஷாலை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வரலட்சுமி. ஆனால் வ வ விஷாலுக்கும் வரலட்சுமியோடைய அப்பாவான சரத்குமாருக்கும் சண்டை ஏற்பட்டதுனால வரலட்சுமி விஷாலோட காதலை பிரேக்கப் பண்ணிக்கிட்டு அடுத்து திரும்பவும் சிம்புவோட வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. ரீசெண்டாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான, அதாவது சிம்புவும் வரலட்சுமியும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான பல புகைப்படங்கள் இன்டர்நெட்டில் வெளிவந்திருக்கு. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது சவுத் F D F S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.